vel poojai பண்றதுல நிறைய பேர் வந்து அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும். ரொம்ப முருகரையும் வேலையும் வைத்து நீங்க பூஜை பண்ணும்போது ஒரு தண்ணீர் ஊற்றி ஒரு விபூதி அபிஷேகம் செய்து இன்னொரு தண்ணீர் ஊற்றி ஒரு ஒரு நே ஏதோ ஒரு நைவேத்தியம், கல்கண்டோ திராட்சையோ பழம், ரொம்ப எளிதான நைவேத்தியம் ஏதோ ஒண்ணு வைத்து நீங்க பூஜை செய்தாலுமே கண்டிப்பா அதற்கான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் நான் சொல்றது. எல்லா இடத்துலயுமே ஒரு விஷயத்த முழுசா கேளுங்க. வெறும் ஒரு ரீல்ஸ்ல ஒரு ஷார்ட்ஸ்ல பார்த்து மக்கள் நீங்க முடிவு பண்ணாதீங்க. அது எதுக்காக சொல்றாங்க, ஏன் சொல்றாங்க அப்படின்றத கேட்டுட்டு நீங்க பண்ணும்போது கண்டிப்பா அதற்கு, இப்ப நம்ம போய் ஒரு இறைவனை நம்ம வழிபடுறோம், ஒரு பூஜையை செய்யறோம் நம்ம, ஆனா எனக்கு பலனே கிடைக்கல அப்படின்னு நம்ம ஏன் சொல்றோம்? அதை நம்ம சரியா செய்யணும், சரியா செய்யல, அதனாலதான் நமக்கு வந்து அது நமக்கு வந்து பலன் கொடுக்க மாட்டுது. ஏன்னா இந்த மாதிரி பாதி பாதி பார்த்துட்டு நம்ம வந்து உடனே அதை வந்து அதுக்கு ஒரு ஓவர் ரியாக்ட் பண்றதுனாலதான். எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்களும் தேடுங்க. இப்ப நான் சொல்றதை மட்டுமே இல்லாம நீங்களும் அதை பத்தி தேடி முயற்சி பண்ணி படிச்சு பாருங்க. அப்ப ரெண்டுத்தையும் சேர்த்து பார்க்கும்போது எது சரி எது தவறு அப்படின்றது உங்களுக்கு தெரியும்.